ஃப்ரெண்ட்ஸ், SRH food சேனலில் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கேரட் சாம்பார் தான் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு காய் மட்டும் சாம்பார் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி இந்த கேரட்டு சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி சாதத்துக்கு தான் நான் ரைஸுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாதத்துக்கு தான் சாம்பார் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு நல்லா வெந்திருக்கும். குழந்தைங்க வச்சுருந்தா கூட நல்லா மசிச்சு விட்டு விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே பாருங்கள், வாழைக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கிறேன். அப்பளம் வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறோம். கேரட்டு சாம்பார். இங்கே பாருங்கள், 150 கிராம் துவரம் பயிறு. இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி விட்டுடலாம். பாருங்கள், கேரட்டு ஸ்கின் எடுத்துட்டேன், வாஷ் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். கேரட்டு அப்படியே இந்த பருப்பு கூடயே கேரட்டு வேகட்டும். தண்ணி வச்சா போதும். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம குக்கர் மூடிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டுங்க. நல்லா கொதித்த பிறகு எண்ணெய் விட்டுட்டு குக்கர் மூடுங்க. மேலே வந்து பொங்காமல் வரும். இங்கே பாருங்கள், ஒரு 5 விசில் கொடுத்து எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா பருப்பு நல்லா வந்துடுது. இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நைஃப் வச்சு கேரட்டெல்லாம் எடுத்துருங்க. வச்சு ஒன்றும் பாதியமாக நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 2 டம்ளரு தண்ணி விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டா போதும். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு கொஞ்சமாக புளி தண்ணி, அதிகமாக விடக்கூடாது. நம்ம விட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் வர்ற மாதிரி. இந்த சாம்பாருக்கு தகுந்த உப்பு. காரம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிடுது. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருங்க.
இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ரெடி ஆகிடும். நம்ம தாளிச்சிடலாம். சாம்பார் தாளிக்க ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம், ஜீரகம், வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிடுது. வெங்காயம் இது கூடவே 1/4 ஸ்பூன் வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவரட்டும். நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். பாதி அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி 2 தக்காளி பழுத்த பழமாக சேருங்க. தக்காளி மசினன்றது கிடையாது, லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 2 பூண்டு தோல் நீக்கி பாதி தட்டுனதும் தட்டாமல் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் லைட்டாக போடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாக சேருங்க. சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் தான் வாசனை. நல்லா சாம்பார் அந்தாண்ட கொதிக்குது. அப்படியே இதில் சேர்த்துடலாம். சாம்பார் நல்லா கொதிக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தாளிச்சதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுது. அப்படியே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கேரட்டு சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், அந்த கேரட்டு, இந்த பூண்டு, தக்காளி எடுத்து அப்படி சாப்பிடும்போது சூப்பராக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். ரைஸு, இட்லி, தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். கேரட்டு சாம்பார் வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கேரட்டு சாம்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.